பெற்றோர் சரி இருந்தாதான் பிள்ளைங்களை கண்டிக்க முடியும். கரெக்டுங்களா?
கரெக்டு.
ஒரு விஷயம் அதுதான். ஆனா
பேரே அப்படி, பேருக்கு ஏற்ற மாதிரி தானே அப்புறம் வினையும் இருக்கும்.
போயிட்டு அங்க அப்பாயின்மெண்ட் கிடைச்சாதான், அங்க கிடைக்கலன்னா அவ்வளவுதான், திரும்பி இங்க வந்துதான் ஆகணும்.
ஓஹோ. ம், பயணப்படியெல்லாம் கொடுத்துருவாங்களா?
அதெல்லாம் கிடையாது.
தேசிய தர மதிப்பீட்டு குழுவினுடைய அந்த அங்கீகார காலம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிவடைந்து விட்டது. காலாவதியாச்சு.
சாதிய பாகுபாடுங்கிற ஒரு வலையில சிக்கிக்கிட்டு பெரும் தவி தவிச்சுக்கிட்டு இருந்தது ஒரு கட்டத்துல.
ம் ம்
அந்த விஷயத்த
பல்கலைக்கழகம் சான்றிதழ் வழங்க முடியாது.
முடியாது.
இந்த பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்குது அப்படின்னு. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே, இந்த trichy பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல என்னண்ணே பஞ்சாயத்து? ஒரு ஆறு பேருக்கு மெமோ கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கேண்ணே.
ஆமாங்கண்ணே, நானும் கேள்விப்பட்டேன்.
ம்
நம்ம angusam கூட செய்தி வந்திருக்குது.
ம்
அந்த ஆறு பேர் மெமோவுக்கு பின்னாடி angusam வெளியிட்ட ஒரு முக்கியமான செய்தி தான் காரணங்கிறாங்க பல்கலைக்கழக வட்டாரங்கள்ல சேர்ந்தவங்க.
சரி. ம் நீங்க போட்ட தலைப்பு அப்படியாச்சேண்ணே? என்ன தலைப்பு போட்டீங்க சொல்லுங்க.
ஆமா, திமுக ஆட்சியில் ஜேவாக வலம் வரும் அதிகாரி, சர்ச்சையில் மூன்று பல்கலைக்கழகங்கள்னு சொல்லி அதுதான் தலைப்பு தலைப்பு ஏன் அந்த தலைப்பு வச்சோங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்கண்ணே.
ம் ம் அப்படி போட்டுருங்க. ஓகே. ம் ம்
அதாவது தமிழ்நாட்டுடைய கல்லூரி கல்வி ஆணையாளராக இருக்கிறவங்க சுந்தரவல்லி ஐஏஎஸ், அவங்களுக்கு கீழே ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருந்து தமிழ்நாட்டில் இருக்குது, கல்லூரி இருக்குது.
சரி, இருக்காங்க. ம் ம் அவ்வளோ பெரிய ஆளே நீங்கள் அந்த மாதிரி சொல்லுவீங்களா?
அந் அவங்களுடைய செயல்பாடை தான் நம்ம சுட்டி காமிக்கிறோமே ஒழிய அவங்கள நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம சொல்லலை.
சரி. ம் சரி.
அவங்களுடைய செயல்பாடு அப்படி இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க.
ம் சரி, அப்படி என்ன இருக்கு?
அதாவது தமிழ் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம்னாலே நமக்கு வந்து உடனே ஞாபகம் வருது இந்த துணைவேந்தர்கள், ஆளுநர், tamilnadu அரசு, இப்படி இந்த சர்ச்சையை தான் வந்து நீண்ட காலமாக போயிட்டு இருந்தது.
ம் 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 போயிட்டுருக்கு. ம்
இந்த விஷயத்துல வந்து சமீபத்துல ஒரு மூன்று பல்கலைக்கழகங்கள் வந்து அந்த சர்ச்சையில சிக்கினுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், trichy பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம்.
ம் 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 சரி.
இந்த மூன்று பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர் வந்து இப்ப கிடையாது.
ம் சரி.
இந்த துணைவேந்தர் இல்லாத இடத்துக்கு துணைவேந்தர் குழுன்னு சொல்லி ஒரு அமைச்சு இப்போ சமீபத்துல அமைச்சாங்க tamilnadu அரசு.
ம் ம்
அந்த துணைவேந்தர் குழுவுல யார் இருக்கிறாங்கன்னா இந்த tamilnadu அரசோடைய கல்லூரி கல்வி ஆணையாளராக இருக்கக்கூடிய சுந்தரவல்லி ஐஏஎஸ் தான் இருக்கிறாங்க.
ம் ஓஹோ, இந்த மூணு இதுக்குமே அவங்க தான் வந்து ஒருங்கிணைப்பாளர்.
ஆமா, இருக்கிறாங்க.
அதுக்கு கீழே ரெண்டு பேராசிரியர்கள். ம்
இப்ப இதுல என்ன, இதுலதான் இப்ப இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
வருது. ம்
இவங்க வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இவங்களுக்கு கீழே ஏ ஏற்கனவே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் வந்து இருக்கு.
ம் இருக்கு. ம்
அதுக்கு வந்து ஏட்டு அந்த இரண்டாயிரம் கல்லூரிகளை வந்து இவங்க வந்து மெயின்டைன் பண்றதே பெரிய விஷயம்னு வச்சுங்களேன்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த மூன்று பல்கலைக்கழகங்களும் முக்கியமான பல்கலைக்கழகம்.
ம்
அப்ப இந்த பல்கலைக்கழகத்தையும் இவங்க கட்டுப்பாட்டுல கொடு கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய ஃபைல்ஸ் வந்து தேங்கி போய் கிடக்குதுன்னு சொல்றாங்க.
ம் ஓஹோ.
நமக்கு வந்த தகவலே அதுதான் சொல்றாங்க.
இப்போ அவங்களுக்கு வந்து அதிக பணிச்சுமை அதிகமாயிடுச்சு.
பணிச்சுமையை ஏற்படுத்தி கட்டிட்டாங்க.
அவங்க தலையில பிடிச்சி கட்டிட்டாங்க. ம்
அவங்களும் இதை வந்து இவங்க வந்து சென்னையில உட்காந்துருக்காங்க.
ம்.
இப்ப இங்க நம்ம trichy பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு ஃபைல் மூவ் ஆகணும், ஒரு கையெழுத்து வாங்கணும்னா இங்க இருந்து கையெழுத்து வாங்குறதுக்காக நே சென்னை கொண்டுட்டு போகணும்.
ம்.
அங்க கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் இங்க வரணும்.
வரணும்.
அப்போ ஒவ்வொரு ஃபைலுக்குமே அவங்க அங்க போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒரு இதனால வந்து நிறைய பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்கள், அதாவது ஆசிரியர்கள் நிறைய வந்து பாதிக்கப்பட்ட.
இதை வந்து அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க அந்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள், பணியாளர்கள் தரப்புல.
ஆமா.
சரி.
இப்ப என்ன ஆயிடுது, இந்த செய்தியை வந்து நம்ம வெளியிடுறோம்.
சரி.
வெளியிட்ட உடனே என்ன நடக்குதுன்னா, இந்த அம்மா என்ன செய்றாங்க, அவங்க ஐஏஎஸ் வந்து என்ன செய்றாங்க, நேரா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு திடீர் விசிட் அடிக்கிறாங்க. அடிச்சுனோடனே என்னை பத்தி யார் செய்தி கொடுத்தது, மீடியால என்னை பத்தி யார் சொன்னது என்ன சொல்லி இந்த அலுவலக ஊழியர்கள், அடுத்தது இந்த எக்ஸாமினேஷன் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன், அவங்களெல்லாம் கூப்பிட்டு விலாசி தள்ளிட்டு அதுல ஒரு ஆறு பேரை மட்டும் லிஸ்ட் எடுத்துட்டாங்க. அதுல லட்சுமணன், உஷாராணி, ரவி, ஏழுமலை, அஞ்சலை, விஜயாங்கிற ஒரு ஆறு பேரை மட்டும் உங்களை வந்து நீங்க சரியா வேலை செய்யலன்னு சொல்லி உங்களுக்கு மெமோ கொடுக்குறேன்.
என்ன நீங்க வந்து பேட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லி மெமோ கொடுக்க முடியாதுல்ல?
ஆமா.
சரி.
அப்ப நீங்க சரியா வேலை செய்ய, உங்க வேலையில வந்து குறைபாடு இருக்குன்னு சொல்லி இந்த மெமோவை கொடுக்குறாங்க. உண்மையாவே அந்த பல்கலைக்கழக வட்டாரங்கள் நம்ம கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, பல்கலைக்கழகங்கள்ல இவ்வளவு ஃபைல் க தேங்கி நிக்கிறது காரணம் என்னன்னா, இந்த அதிகாரி வந்து பார்க்க ஒரு ஃபைலை எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் பார்க்கணும்னா பார்க்க முடியாது, அவங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது, செல்போன்ல தொடர்பு கொண்டாலும் தொடர்பு கொள்ள முடியாது அவங்கள. இப்படி இருக்கிறவங்களால நிறைய ஃபைல் வந்து இங்க தேங்கி கிடக்குது. அப்ப துணைவேந்தர் குழுன்னு ஒரு நியமிக்கிறதுல எப்படி இருக்கணும்னா, இங்க உள்ள இங்க உள்ள பல்கலைக்கழகத்திலேயே உள்ள ஒரு சீனியர் மோஸ்ட் பேராசிரியர் யாராச்சும் ஒரு நியமிச்சு அவங்களுக்கு கீழே ஒரு ரெண்டு பேராசிரியர் வந்து போட்டீங்கன்னா இங்க ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலயும் இது மாதிரி வந்து ஃபைல்கள் வந்து தேங்கி நிற்காது. அதனால அப்படி இல்லைன்னா கூட இங்க டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை வந்து இதுக்கு நியமிச்சா கூட அவங்க வந்து துணைவேந்தர் கையெழுத்து
கையெழுத்து எடுத்தா ஒரு மூணு கிலோமீட்டர்ல வந்து கையெழுத்து வாங்கிட்டு
கையெழுத்து போயிட்டு போயிடலாம். சம்பந்தமே இல்லாம ஒரு கையெழுத்துக்காக இங்க இருந்து சென்னை போயிட்டு போயிட்டு அங்க அப்பாயின்மெண்ட் கிடைச்சாதான்.
முந்நூறு கிலோமீட்டர் போகணும். ஓஹோ.
அங்க கிடைக்கலன்னா அவ்வளவுதான், திரும்பி இங்க வந்துதான் ஆகணும்.
பயணப்படி எல்லாம் கொடுத்துருவாங்களா?
அதெல்லாம் கிடையாது.
உம் கை காசை போட்டுட்டு செலவு பண்ணி போயிட்டு வரணும் அடுத்து இதுல ரொம்ப முக்கியமா இன்னொன்னு என்ன சொல்றாங்களானே, இந்த ஆணையாளர் பதவிங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து இதற்கு முன்னர் டாப் மோஸ்ட் சீனியர் பேராசிரியர்கள் பேராசிரியர்களாக பணியாற்றியவர்கள், முதல்வராக இருந்தவர்கள், இது போன்ற நபர்களை தான் அந்த போஸ்டிங்க்கு வந்து போட்டுட்டு வந்திருக்கிறாங்க.
போயிட்டு வரணும்.
அதான் அந்த பல்கலைக்கழக அந்த அகடமிக்கலா இருக்கக்கூடிய பேராசிரியர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
இப்ப அவங்க இருக்கும் பொழுது அவர்களுடைய வலியும் வேதனையும், இன்னும் சொல்ல போனா அந்த நிர்வாக நடைமுறைங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியும். அதுல நெளிவு சுழிவுகள் தெரியும்.
ம். ஆமா.
எந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஒரு ஃபைல், ஒரு குற்றச்சாட்டு குறித்தோ அல்லது ஒரு குறிப்பான புகார் குறித்தோ ஒரு சிக்கல் குறித்தோ ஒரு கோப்பு வருது, அதுல ஒரு முடி அவங்க முடிவுக்காக வருது அப்படின்னா அந்த பிரச்சனைய புரிஞ்சிக்கிறதுங்கிறது வந்து அவர் ஒரு பேராசிரியராக இருந்தவர், ஒரு கல்லூரியினுடைய முதல்வராக பணியாற்றியவர் அப்படின்னு சொன்னா அவரால் ஒரு மூணு மணி நேரத்துல அந்த பிரச்சனையை வந்து புரிஞ்சிக்க முடியும்.
சால்வ் பண்ண ஆமா.
அடுத்தது எதிரில் வந்து அந்த சம்பந்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய பேராசிரியர்களையோ அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்களையோ நேரில் உட்கார வச்சு ஒரு மூணு நிமிஷம் பேசினாலே பிரச்சனை என்னங்கிறத அவரால் வந்து அடையாளம் காண முடியும். விரைவா அந்த தீர்வுங்கிறது வந்து கிடைக்கும். இவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே அதே அளவுகோல்ல அவங்க வந்து அந்த புரோட்டோகால் படி பார்க்கறது, அந்த சிகப்பு நாடாத்தன முறைன்னு ஒரு சிஸ்டம் வந்து ஒன்று இருக்கு.
ம்.
அப்ப அதுபடியே பார்க்க பழகிறதுனால பல ஃபைல்கள் வந்து தேங்கி கிடக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொன்னு, இவங்களோட நாங்க சொல்ல வர விஷயத்த அல்லது எங்களுடைய பிரச்சனையை அவங்களால சரியா புரிஞ்சிக்க முடியல, போய் ரீச் ஆக மாட்டேங்குது.
ம்.
இதை தான் வந்து மெயினா வந்து காரணமா சொல்றாங்க.
கண்டிப்பா. ஏன்னா இங்க க
இன்னும் இன்னொரு குற்றச்சாட்டு ஒண்ணு தெரியுமானே, அது குற்றச்சாட்டுன்னு சொல்றதை விட அது வெளிப்படையான விமர்சனமாகவும் பொது வெளியில இன்னமும் இருக்கு.
ம்.
அதாவது இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அமைச்சர் சொல்றத அதிகாரிகள் கேட்கிற நிலை அப்படிங்கிறது இல்லாம அதிகாரிகள் சொல்றத அமைச்சர் கேட்டுக்கொண்டு கடந்து போகக்கூடிய நிலைமைக்கு இந்த உயர்கல்வித்துறைங்கிறது வந்து இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் உயர்கல்வித்துறையில நிலவுதுன்னு.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க இந்த சர்ச்சைக்குரிய பல்கலைக்கழகங்கள்ல அடிக்கடி பேசப்படக்கூடிய பல்கலைக்கழகம் எதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் தான்.
ம் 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 பல்கலைக்கழகம். ம் அது பேரே அப்படி, பேருக்கு ஏற்ற மாதிரி தானே அப்புறம் வினையும் இருக்கும்.
பெரியாருடைய பெரியாருடைய பெயரை தாங்கி நிற்கிற பல்கலைக்கழகமே சாதிய பாகுபாடுங்கிற ஒரு வலையில சிக்கிக்கிட்டு பெரும் தவி தவிச்சுக்கிட்டு இருந்தது ஒரு கட்டத்துல.
ம் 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 ம்
அந்த விஷயத்தை உடைச்சி அந்த பல்கலைக்கழகம் வர்றதுக்கு பெரும் பாடுபட்டாங்க. ஏன்னா துணைவேந்தருடைய செயல்பாடுங்கிறது வந்து டோட்டல் பல்கலைக்கழகத்தையே நொறுக்கிடுச்சு.
ம் <clears throat> ம் ம்
இதுல வந்து tamilnadu அரசு வந்து உள் நுழைஞ்சு அந்த விஷயத்துல அங்க நடக்கிற ஊழல் ச பிரச்சனை என்ன ஏது எல்லாத்தையும் டோட்டலா விசாரிச்சுதான் இப்போ வந்து அந்த பல்கலைக்க பல்கலைக்கழகத்தை வந்து tamilnadu அரசு கையில் எடுத்திருக்கு.
ம் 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 ம்
இப்போ இந்த ஐஏஎஸ் அவங்க திரும்ப அந்த கல்லூரிக்கும் துணைவேந்தர் குழு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறதுனால ஏற்கனவே பிரச்சனை பெரும் பிரச்சனையில சிக்கிக்கிட்டு இருந்தவங்க இப்போ அதை விட பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டோமேங்கிற ஒரு நிலையில வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா அங்கேயும் வந்து அந்த தேர்வு வினாத்தாளில் வந்து கேள்வி மாறுபட்ட கேள்வி கேட்டது, இது மாதிரி நிறைய சர்ச்சைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
அப்படி இது மாதிரி விஷயங்களை வந்து உடனே அங்க உள்ள, அதாவது அவங்க தெரிவிக்கிறேன்னா கல்லூ பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சீனியர் மோஸ்ட் ஒரு பேராசிரியரை போட்டா அவங்க வந்து அங்க உள்ள பிரச்சனையை வந்து தீர்வு இது பண்ணி இதை மேலிடத்துக்கு வந்து தகவலை கொண்டுட்டு போறதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழியா இருக்கும். ஒரு எக்ஸாம் இது பண்ணணும்னா அவங்களே ஒரு முடிவு எடுத்துப்பாங்க, இது பண்ணுவாங்கன்னு இவ்வளவு விஷயம் இருக்குது. இதுதான் அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இது வந்து சரியான விஷயம் தான், அவங்க சொல்றது சரியான விஷயம் தான். ஏன்னா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் வெளியில இருக்கிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பக்கத்துல இருந்து ஒரு பிரச்சனையை அணுகிறவங்களுக்கும் ஒருத்தவங்க சொல்லி ஒரு விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ அது மாதிரி விஷயத்த tamilnadu அரசு வந்து செவிசாச்சு அவங்களுடைய கோரிக்கையை எடுத்து வச்சா நல்லா நல்லதுதான்.
கண்டிப்பா
அந்த விஷயத்தை தான் வந்து tamilnadu அரசு முன்வைக்கணும், முன்வைக்கிறாங்க. அதை வந்து tamilnadu அரசு ஏற்று அதை வந்து செஞ்சா நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்.
ஓகேண்ணே. இப்ப இந்த விவகாரம் பத்தி பேசுறோம். ஆறு பேருக்கு மெமோ கொடுத்துருக்காங்க, வேலையை ஒழுங்கா செய்யலைன்னு. இது மெமோங்கிறத பொறுத்த வரைக்கும் பல்வேறு நிலைகள்ல இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதே ஒரு வகை மாதிரிக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை நம்ம சொன்னோம்னா இந்த குறைபாட்டுக்கு யாருக்கு மெமோ கொடுக்கணும் நீங்களே சொல்லுங்க. trichy பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது தேசிய தர மதிப்பீட்டு குழுவினுடைய ஒரு அங்கீகாரத்தை பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கு. நாக்குன்னு சொல்லக்கூடிய N A A C.
ஆமா.
அந்த தேசிய தர மதிப்பீட்டு குழுவினுடைய அந்த அங்கீகார காலம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிவடைந்து விட்டது. முடிஞ்சிங்களா? காலாவதி ஆச்சு. அப்ப அந்த தேசிய தர மதிப்பீட்டு குழுவினுடைய அந்த அங்கீகாரம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சு போயிடுது. அந்த அங்கீகாரத்தை புதுப்பிக்கிறதுக்கான காலக்கெடு அப்படிங்கிறதையும் ஒரு வருஷம் வந்து முடிஞ்சு போச்சு. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்குள்ளேயே புதுப்பிக்கணும். அதுக்கு அவங்க ஒரு காலக்கெடுவும் ஒரு வருஷம் வைக்கிறாங்க, அதுக்குள்ளேயும் நீங்க வந்து புதுப்பிக்கல. இப்ப மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தையும் நாம் கடந்து விட்டோம். இதுதான் இந்த பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்குது அப்படின்னு பல்கலைக்கழக தரப்பிலிருந்தே குற்றம் சுமத்துறாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க? ஏங்க, இந்த பல்கலைக்கழகத்தோட இணைவு பெற்ற கல்லூரிகள் அவர்கள் வருடந்தோறும் வந்து அவங்களோட இணைவை வந்து புதுப்பிக்க தவறுனா, அல்லது போதுமான சான்றிதழ்களை வந்து சமர்ப்பிக்க தவறுனா, அல்லது போதுமான கட்டமைப்பு வசதிகள் அவங்க செய்யாது இருந்தா கடுமை காட்டக்கூடிய பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அவர்களுக்கான அந்த இணைவை இழுத்தடிக்கக்கூடிய அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அது சரியா வச்சிருக்க வேண்டிய ஒரு அங்கீகாரத்தையே இழந்து நிக்குதுங்கிறப்ப இதை நீங்க யாரை குற்றம் சொல்ல முடியும்?
வருவோம் இந்த விஷயத்துக்கு. tamilnadu அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர் பேராசிரியர் டேவிட் லிவிங்ஸ்டன் வந்து சில விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. என்னன்னு சொல்லிடுறேன். ஃபைனலா நீங்க வந்து அந்த முடிவு நீங்க தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? பல்கலைக்கழகத்துக்குன்னு துணைவேந்தர் இல்லை, பல்கலைக்கழகத்துக்குன்னு ஒரு துணைவேந்தர் இருந்திருந்தாருன்னா அவர் இந்த வேலையை செஞ்சிருப்பாரு, அதனால இந்த தாமதமாச்சுன்னு ஒரு வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுப்பா. சென்னை பல்கலைக்கழகத்துக்கும் இதே போன்ற துணைவேந்தர் இல்லாத நிலைமை இருந்துச்சு. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கும் இது போன்ற வந்து துணைவேந்தர் இல்லாத காலங்கள்ல துணைவேந்தர் குழு அதனுடைய கட்டுப்பாட்டுல அந்த பல்கலைக்கழகங்கள் இயங்கி வந்த காலங்கள்ல இந்த தேசிய தர மதிப்பீட்டு குழுவினுடைய அங்கீகாரத்தை அவர்கள் புதுப்பித்திருக்கிறார்கள். அப்ப நீ இதை காரணம் சொல்லி நீ தப்பிக்க முடியாது.
ம்.
ஒன்னாச்சா?
ம்.
ரெண்டாவது, இதே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு இதற்கு முன்னர் துணைவேந்தராக இருந்தவர் செல்வம். அவர் அவருடைய பதவி காலம் முடிந்தும் ஓராண்டுக்கு வந்து நீட்டிப்பு வந்து செய்யப்பட்டார்.
ம்.
அந்த அவர் பணி நீட்டிப்பு ஓராண்டு காலம் செய்யப்பட்டதே அப்போது சர்ச்சையானது. அவர் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளும் வேற வந்து எழுந்தது, முறைகேடுகள் தொடர்பானதும். அது பணியாளர்களே வைத்திருந்தாங்க. அது இருக்கட்டும். இப்ப இந்த இடத்துல கேள்வி, அவரோட ஓராண்டு காலம் அந்த பணி நீட்டிப்பு செய்யப்பட்ட போதும் கூட அவர் அந்த வேலையை செய்து முடிக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதனால என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னா, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை நம்பி தொலைதூர கல்வி அப்படிங்கிறது வந்து இருக்கு, தொலைதூர கல்வி மையம்.
ம்.
அதுல லட்சக்கணக்கான மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள்.
ம்.
ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனா இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பெரும் நிதி ஆதாரமே அந்த தொலைதூர கல்வி மையம் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொன்னா இவங்க அந்த தொலைதூர கல்வி மையத்தை நடத்த முடியாது. இவங்க மெட்டீரியல் கொடுத்திருக்கலாம், பாடம் நடத்தி இருக்கலாம், ஆனா அவர்கள் தேர்வை எதிர்கொள்ள முடியாது, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் சான்றிதழ் வழங்க முடியாது.
முடியாது. ம்.
ஏன்னா வந்துட்டு அந்த அங்கீகாரம் இல்லையே.
இல்லையே.
அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அந்த கல்வி ஆண்டுல இந்த தொலைதூர கல்வி மையத்துல சேர்ந்த மாணவர்கள் எல்லாருடைய எதிர்காலமும் இந்த புதுப்பித்தல்ல தான் வந்து அடங்கி இருக்கு. இவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்திச்சிட்டு இருக்கு. இதுக்கு யாருன்னே நீங்க வந்து யாருக்குன்னே நீங்க மெமோ கொடுப்பீங்க?
ஒரு விஷயங்க, பெ-
ம் ஒரு ஆறு பேத்துக்கு வேணாம், ஒரு ரெண்டு பேத்துக்கு மெமோ கொடுங்க இந்த விஷயத்துக்கு. இதுக்கு விடை சொல்லுங்க.
பெற்றோர் சரி இருந்தாதான் பிள்ளைங்களை கண்டிக்க முடியும்.
ம் கரெக்டு.
கரெக்டுங்களா? ஒரு விஷயம் அதுதான்.
ம் ம்
ஆனா இந்த பெற்றோர் அந்த விஷயத்தை செய்யாம இருக்கிறாங்கல்ல, என்ன காரணம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப் நாம அதை தான் யோசிக்கணும்.
ம் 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 ம்
இந்த விஷயத்துல அந்த பல்கலைக்கழகம் இந்த விஷயத்தை எடுத்து முன் பண்ணியிருக்கணும்.
ம் ம்
அதுக்கு ஒரு காரணம் வந்து துணைவேந்தர் இல்லைங்கிறத ஒரு விஷயத்த சொல்றதா சொல்றீங்க.
ம் ம்
ஆனா இந்த உயர்கல்வித்துறை ஃபங்க்ஷன் ஆகுறது இந்த பல்கலைக்கழகங்கள், இந்த ப- உரி- பல்கலைக்கழகம் ஃபங்க்ஷன் ஆகுறது இந்த உயர்கல்வித்துறைங்கிற ஒரு கட்டுப்பாடு கீழே தான்.
ம் ம் இருக்கு. ம்
அப்போ இந்த அதிகாரி இப்ப நம்ம சொல்ற மாதிரி இந்த கல்லூரி கல்வி ஆணையாளர்லாம் இருக்கிறவங்கன்னா ஏன் இந்த விஷயத்துல வந்து இங்கே உள்ளாரக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஏன் போடணும்னா இதனாலதான் இந்த பிரச்சனை ஆரம்பமே இந்த இதை இதை மையப்படுத்தி தான் அந்த பிரச்சனை நடக்குதுங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் இதுல இன்னொரு விஷயம் என்ன, இது போன்ற குற்றச்சாட்டுகளை யார் முன்வைக்க முடியும்?
மாணவர்கள்.
அந்த பல்கலைக்கழகம் சார்ந்து இயங்கக்கூடிய பேராசிரியர்கள், பேராசிரியர் சங்கங்கள், பணியாளர்களுடைய பிரதிநிதிகள் மட்டும்தான் இதை முன்வைக்க முடியும். அல்லது மாணவர் சங்கங்கள், மாணவர் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகள், இயக்கங்கள் தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுப்பா அப்படிங்கிறத கல்வியாளர்கள் தான் சுட்டி காட்ட முடியும். அப்ப அது போன்று அந்த பல்கலைக்கழகங்கள்ல பணியாற்றக்கூடியவங்க, அதோட தொடர்புடையவங்க இது போன்ற அறிக்கை வெளியிட்டாலோ அல்லது ஒரு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வந்து வெளி உலகத்துக்கு சொன்னாலோ அதை எப்படி நீங்க வந்து குற்றமாக கருத முடியும்? அதை சீர் செய்யணும், சரி செய்யணும்னு சொல்லி தானே அவங்க வந்து சொல்றாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நீங்க மெமோ கொடுப்பீங்களா?
பிரச்சனையே பிரச்சனை அதிகாரிகளுக்கு காதுகளுக்கு போகாம அமைதியா இருந்தாதான் நம்ம வந்து பயப்படணும். இன்னும் அவங்க காதுக்கு போலேன்னு ஒரு விஷயம் நம்ம அதிகாரிகள் காதுக்கு வந்த பிறகு அதை எந்த அளவுக்கு தீவிரமா அதுல வந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடி சொல்யூஷன் பண்ண முடியுங்கிறது தான் செய்யணுமே ஒழிய, இதை ஏன் வெளியில கொண்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னாங்கன்னா அது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் தெரியுங்களா? இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா.
மாணவர்கள் வாழ்க்கை அடங்கியது.
ஒரு லட்சம் பேரோட கண்டிப்பா.
பேராசிரியர்களுடைய வாழ்க்கை அடங்கியது. இது வந்து அரசுக்கே பெரிய அவப்பெயரா வந்து அமையும்.
மாறும்.
அதாவது ஆஹ் தமிழக முதல்வர் வந்து சட்டசபையில முதல் முறையா பேசும்போது சொல்ல சொன்ன விஷயம், கல்வியும் மருத்துவமும் என் இரு கண்கள் போன்றது, என்னைக்குமே இந்த ரெண்டு கண்ணுக்கும் நான் வந்து எந்த குறையும் வைக்க மாட்டேன் சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த கல்விங்கிற ஒரு விஷயத்த வந்து முதல்வர் வந்து எந்த அளவுக்கு தூக்கி பண் உயர்த்தி வச்சிருக்காருங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? தனது கண்களுக்கு ஈடா வந்து வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த க அந்த கல்வி வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையில இருக்குங்கிறது முதல்வர் நாலேஜுக்கு தெரி தெரிய போனுச்சுன்னா இது நாளைக்கு எவ்வளவு பெரிய சிக்கலை உண்டாக்குங்கிறது அதிகாரிகளுக்கு தெரியணும் தெரியணும்.
தெரியணும்
இது வந்து ஒரு சென்சிட்டிவ் பிரச்சனை தானே. இது உண்மையாவே சென்சிட்டிவ் பிரச்சனை இது.
கண்டிப்பா. சரிண்ணே, தொடர்ந்து பேசுவோம், என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பேசுவோண்ணே, பார்ப்போம்.
நமக்கு வந்து யாரு மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும், மெமோ கொடுக்கணுங்கிறத நம்ம நோக்கம் கிடையாது.
கிடையாது.
ஒரு லட்சம் மாணவர்களோட எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கக்கூடிய நிலையில அந்த தேசிய தர மதிப்பீட்டு குழுவுக்கான அங்கீகாரத்தை புதுப்பிப்பதற்கான வேலைகளை அவர்கள் முடுக்கிவிடணும், செய்யணும் அப்படிங்கிறத நம்ம நிறைவா வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை.
செஞ்சோம், முடிக்கலாம். ஆமா, கண்டிப்பா.
மகிழ்ச்சி, தொடர்ந்து பேசுவோம்.
Thank you.
நன்றி.